சூரியமேடு உப்பி உயர்ந்திருக்க அதில் அழுத்தமான ஒரு முக்கோணம் இருந்தால் அவர் அரசியல்வாதியாகி நாட்டு நன்மைக்காக பாடுபடுவார். மேலும் கால்வாய் பாசனம், குடிநீர் குழாய்கள் அமைத்தல், குடித்தன வீடுகளில் இடையூறு நீக்குதல் போன்ற ஆக்கப்பணிகளில் ஈடுபடுவார். சூரியமேடு உப்பி நின்று அதில் தீர்க்கமான ஒரு நட்சத்திரக்குறி இருந்தால் அவர் ஏழையாகவே இருந்து தரித்திரத்தால் சோதிக்கப்பட்டாலும் கூட பிற்காலத்தில் திடீரென தொழில் விருத்தி, வியாபார விருத்தி போன்றவை ஏற்பட்டு சொத்து, சுகம், செல்வம், கீர்த்தி பெருகி பலரும் கண்டு வணங்கும் பிரபுவாக ஆணையிடும் ஒரு அதிகாரத்தோடு உள்ள பெரும் பதவியும் அவருக்கு கிட்டும் என்று இந்த சூரியமேட்டில் உள்ள குறிகள் குறித்து கூறியிருக்கிறது.